எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம விகாரி வருட பலன்களில் விருட்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மற்ற ராசிக்கு மாதிரி நான் வந்து இதை மொத்தமாக சொல்லாமல் நட்சத்திர வாரியாக சொல்ல போகிறேன், சரியா? ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் இந்த பதிவில் ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். விருட்சிக ராசி. விருட்சிக ராசி அப்படின்னாலே பொதுவாக ஒரு ராசிக்கு வந்து ரெண்டே கால் நட்சத்திர வீதமாக பாக்கிப்போம், ஐ மீன் பிரிப்போம். எப்படிலாம் அப்படின்னா, விசாக நட்சத்திரத்தில் ஒரு நாலாவது பாதம் மட்டும், அனுஷம் கேட்டை இந்த இரண்டு நட்சத்திரங்களும் தன்னுடைய முழுமையான பாதங்களை உடையது தான் இந்த விருட்சிக ராசி. இப்போ விருட்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்க்கலாம். விருட்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் அப்படின்னாலே பொதுவாக புத பகவானின் ஆதிக்கம் உடைய நட்சத்திரம் கேட்டை. புதன் வந்து கலைகளுக்கு அதிபதி, அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். வித்தைக்காரகன், சரியா? கலைகளுக்கு அதிபதி. நம்மளுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு புத பகவானினுடைய அனுகிரகம் வேணும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த புத பகவானை நட்சத்திரத்தின் அதிபதியாக கொண்டு பிறந்தவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள். இவர்களோட தன்மை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த விகாரி வருட பலன்களில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டுல கேது இருக்கிறதுனால வாக்கு வந்து அறிவுபூர்வமான வாக்கா இருக்கும். எந்த இடத்துல யார்கிட்ட பேசுறதாக இருந்தாலும் தெளிவா யோசிச்சு, ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி பேசுறதுனால இவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து சில சமயத்துல குறைய ஆரம்பிக்கும். நேர்பட பேசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேர்பட பேசுன்ற வாக்கியத்துக்கு இலக்கணமாக திகழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தான் டாப். நகைப்பிரியர்களாக இருப்பார்கள். பொன்னகை அணிய வேண்டும், பொன்னகை இருக்கோ இல்லையோ புன்னகை வேணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இது ஆண்களாக இருந்தால் நேர் ஆப்போசிட், என்னையா ஜுவல்ஸு, என்கிட்ட இல்லாத ஜுவல்ஸா, எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வீம்பாங்க. ஆனால் பெண்களாக இருந்தால் அணிகலன்களை தூக்கி அணிஞ்சிக்கணும், எப்போது நான் வந்து என்கிட்ட வந்து என்கிட்ட மட்டும்தான் இருக்குன்னு காட்டணும்னு சொல்லிட்டு நகைகளை அணிந்து கொண்டு அதை வந்து பிரபல்யப்படுத்த ஆரம்பிப்பாங்க.
அதுக்கப்புறமாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலையோ இல்லை ஒரு வேலையிலையோ அதிகப்படியாக ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விகாரி வருடமானது உங்களுக்கு இருக்கு. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல வரன் வதுவை இது ரெண்டுமே அமையக்கூடிய விதத்தில் தான் உங்களுக்கு இந்த விகாரி வருட பலன்கள் இருக்குது. உங்களுக்கெல்லாம் மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரக்காரர்கள் திருமண வயசில் இருக்கிறவங்க, திருமண வயதை ஒட்டி இருக்கக்கூடியவர்களுக்குமே இந்த விகாரி வருடமானது முடியறதுக்குள்ள திருமணமானது நடைபெறும். திருமண வயதை தாண்டி இருக்கக்கூடியவர்கள் அப்படின்றது வந்து கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களை சொல்லவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா இருபத்தேழு வயசுக்குள்ள திருமணமானது நடந்துடும். அந்த அளவுக்கு கேட்டை நட்சத்திரம் வந்து பவர்ஃபுல் நட்சத்திரம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம் பெண்களுக்கு வந்து தகப்பன் வந்து கூட இல்லையே இந்த மாதிரி விஷயத்தில் அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கும். கல்யாண காலகட்டத்தில் சில ஒரு நெருக்கமான ஒரு காலகட்டத்தில் நெருக்கடியான கால சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா நம்ம கூட இல்லையே, நம்ம இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கும். சில பேர் பிரிஞ்சு போன சொந்தங்களை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் வருவதற்கு முன்னாலேயே ஆரம்பிச்சிடும். ஏழரை சனியினுடைய தாக்கம் பொதுவாக kanni ராசியில் வந்து சனி சஞ்சரிக்கும் பொழுது கேட்டை நட்சத்திரத்தில் கேது தசை நடந்து கொண்டிருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு வந்து ஒரு சில துயர முடியாத ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இது இயல்பாகவே ஒரு பெண்களுக்கு வந்து ஓரளவு ஒரு தாட்டாகவே இருந்துகிட்ருக்கும். நான் சொல்கிறது எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில பெண்களுக்கு சொல்கிறேன். கேட்டை நட்சத்திரம் என்ன காரணம் அப்படின்ற வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு தகுந்த சூழ்நிலைகள் தான் இந்த ஒன்பது வருட சனியில் வந்து நடந்திருக்கு. அதாவது ஏழரை சனி தான், ஆனால் ஒன்பது வருட காலகட்டமாக விடாப்படியாக உட்காந்துக்கிடுவேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டார் இல்லையா? ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் அதிகமாக காணப்படுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக கேது தசை நடக்கும்போது கேது பகவான் இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு ஐந்தாவது ஸ்தானத்தில் கேது வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது கேது தசையில் ஜென்ம ஜாதகத்தில் கேது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கோச்சார ரீதியாக கேது அஞ்சில் வரும்போது அப்பா வந்து அகால மரணம் அடையக்கூடிய ஒரு தன்மை வந்து காணப்படும். அது வந்து ஒரு இயல்பான தாட். ஆரம்பத்திலேயே இந்த கேது தசை வந்து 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 எல்லாத்தையும் ரொம்ப சங்கடப்படுத்திட்டு இருக்கும். அதில் பாதிப்புக்கு வந்து அதிகமாக உட்படுத்தப்படக்கூடியது வந்து என்ன அப்படின்னா இந்த புதன் தசையால் ஆரம்பிக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரம் தான். என்ன அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா திறமையை கொடுத்த ஆண்டவன், ஆசையை கொடுத்த ஆண்டவன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கலையேன்னு சொல்லி உங்களை வந்து சின்ன வயசுலேயே ஒரு குழப்பமான மனநிலைமையிலேயே கொண்டு போய் வச்சிருப்பார். அப்படி தந்தை இல்லாத பெண்களுக்கு கூட இந்த விகாரி வருடத்தில் திருமணமானது நல்ல முறையில் நடக்க ஆரம்பிக்கும். யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நின்று உங்களுடைய கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம்னு நடத்தி வைக்க ஆரம்பிப்பார். அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து குறையும்.
கல்வியில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மையானது காணப்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையானது வெளிப்பட ஆரம்பிக்கும். கல்வி கேள்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மையில் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களுடைய வாக்கு வந்து பலப்பட ஆரம்பிக்கும். முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து செய்தொழில் லாபம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு வந்து புதுமையான வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். சில பேருக்கு அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன எந்த மாதிரி ஒரு பாலிசியில் வச்சு வாழ்வீங்க அப்படின்னா, என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்ற குறள் தகுந்த மாதிரி பெத்தவங்களை எப்போதும் அனுசரித்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அந்த ஒரு தன்மையானது உங்களுக்கு வந்து காணப்படும். வாக்கு சாதுரியம், நல்ல பேச்சில் வந்து கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லி பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விகாரி வருட பலன்களானது உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய தன்மையானது, உங்களுடைய நிர்வாக திறமையானது வெளிப்பட ஆரம்பிக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முறையில் நடக்க ஆரம்பிக்கும். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய திறமையானது நல்லா வெளிப்பட ஆரம்பிக்கும். சில பேருக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எபிலிட்டி, ஒரு நல்ல திறமை, ஒரு நல்ல தனலாபம் ஈட்டக்கூடிய அளவுக்கு உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து நல்லா பெருசாக வளர ஆரம்பிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல முறையில் முடிவாகும். வரன்களுக்கு வதுவையும் வதுவைக்கு வரனும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பொற்காலமாக இந்த விகாரி வருடமானது உங்களுக்கு இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது. வேலை இல்லாத வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் போன்ற வேலை கிடைப்பது. அரசாங்க உத்தியோகம் கிடையாது, அரசாங்க உத்தியோகம் போன்ற ஒரு வேலை, ஒரு செக்யூர் ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையானது காணப்படும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து நிறைய அனுபவப்பட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அனுபவத்தை வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேயே அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையானது இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். உங்களுடைய அனுபவத்தாலையும் உங்களுடைய திறமையாலையும் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய எபிலிட்டியானது உங்ககிட்ட இருக்கும். உங்களுடைய வாக்கு பலப்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் சாதிக்க ஆரம்பிப்பீங்க. இரண்டிலே குரு ஆட்சி, இரண்டு குடையவன் இரண்டுல ஆட்சி பலம் இருக்கிறதுனால செல்வத்துக்கு குறைவே இருக்காது. நல்ல ஜாம் ஜாம்னு ஒரு நல்ல பெரிய இடத்துல வாக்குப்படக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுக்கு காணப்படும். வதுவைகளுக்கு வரன்களாக இருந்தாலும் ஒரு நல்ல பெரிய சம்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் இவ்வளவு நாள் இருந்துட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர ஆரம்பிச்சு பாதி கட்டி இருக்கக்கூடிய கட்டடத்தை விலைக்கு வாங்கி அந்த இடத்துல நீங்கள் வந்து புதுசாக மனை கட்டி குடியேறும் வாய்ப்புகளும் சில பேருக்கு கிடைக்கும். மேலும் ஒரு சில பேருக்கு வந்து மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அப்பப்போ மனசில் வந்து கொஞ்சம் ஒரு பயம், நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல எதுவுமே இல்லை, அப்படி இருந்து எதுக்காக இந்த நடுக்கம் இருக்குதுன்னு தெரியலை. சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நர்வஸ் ஆகும். என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க. திடீர்னு ஒரு டென்ஷனில் யாரையாவது பக்கத்தில் இருக்கிறவங்க போய் அடிப்புமா அப்படின்ற அளவுக்கு ஒரு கோபமும் வர ஆரம்பிக்கும். அது வந்து எப்படின்னா ஒரு இனம் புரியாத கோபம், இனம் புரியாத ஒரு பயம், இனம் புரியாத ஒரு நடுக்கம், இது எல்லாமே இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு இயல்பான சொத்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பை பர்த்லேருந்தே அது ஒரு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இனம் புரியாத பயம், இனம் புரியாத நடுக்கம்லாம் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு இயல்பான ஒரு தாட். ஆக அந்த இனம் புரியாத பயத்திலிருந்து விடுபடுவதற்கு உங்களை வந்து வழிநடத்தி கொண்டு போகிறதுக்குன்னு ஒருத்தர் வந்து கிடைப்பார். ஆக ஒரு நல்ல குரு, ஒரு நல்ல ஆசான், இல்லை ஒரு நல்ல துணைவன் உங்களுக்கு வந்து கிடைச்சி நீங்கள் வந்து அந்த பயத்திலிருந்து விடுபட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த விகாரி வருடமானது உங்களுக்கு இருக்கு. கலைத்துறையில் பிறந்தவர்கள் சாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. உங்களுடைய பேரும் புகழும் இந்த காலகட்டத்தில் நல்ல பிரபல்யம் அடையக்கூடிய தன்மையில் காணப்படுது. வயோதிகர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் முடிவாருது. உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறது. பிரிஞ்சு போன சொந்தங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தன்மையானது காணப்படக்கூடிய விதத்தில் தான் இந்த விகாரி வருட பலன்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு மேலும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.